What?
Thalapathy Vijay, South India. Chief Minister of India.
Bro, what the fuck? Hey! Is these yours?
Hi friends, இது ஒரு வீடியோன்னு விஜய் ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாவில் அப்படியே பதிவு போட்டுட்ருக்காங்க. பார்த்தீங்களா, விஜயோட புகழ் உலகம் முழுக்க பரவி இருக்கு அப்படின்னு ஒரு பில்டப் வேறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிற யூடியூப்பர். இவர்கிட்ட வந்து போய் டிவிகே விஜய் டிவிகே விஜய்ன்னு கத்திட்டு இருக்காங்க. அந்த ஆளுக்கு ஒன்றும் புரியல, என்னது டிவிகேவா, what TVK அப்படின்னு குழம்பி இருக்கிறாரு. அடுத்து தான் பெரிய காமெடியே. அது என்னென்னா, விஜய் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறது தான் பெரிய காமெடி. அதாவது சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா? அடே, முதல்ல வந்து டிவிகே கட்சி ஒரு கவுன்சிலர் கூட பிடிக்கல, அதுக்குள்ளே விஜய் இந்தியாவின் சீஃப் மினிஸ்டர்னு பிரைம் மினிஸ்டர்னு சொல்கிறது கால கொடுமை. இவங்க ஏன் இன்னும் தற்குறியாக இருக்காங்கன்னு இப்போ தான் தெரியுது. ஆ என்னத்த சொல்ல. Okay friends.
Vijay, South India. Chief Minister of India.
Bro, what the fuck? Hey!